இன்றைய நாள் ஏப்ரல் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள், பூர நட்சத்திரம், சிம்மராசி, திரையோதசி திதி வளர்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது நல்லது. ரெண்டாவது பூர நட்சத்திரங்கிறது பெண்களுக்கான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. பெண்கள் நிறைய மாற்றங்களையும் நிறைய வெற்றிகளையும் நிறைய ப்ராப்ளம்ஸும் பார்த்துட்டு தான் மேலே வருவீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன்லேருந்து பார்க்கும் பொழுது அஷ்டமத்துல நட்சத்திரஸ்தானத்துல ராசிஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அஷ்டமஸ்தானத்துல ஐந்து கிரக சேர்க்கை இருக்கிறதுனால கவனமாகவே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். நல்ல வெற்றிகளை பார்க்கக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாள் துலாம் ராசி நண்பர்களுக்கு, அதுக்கப்புறம் மிதுன ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை இருந்தால் எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய வல்லமை பிறக்கும் அப்படின்னு சொன்னா, அதில் முதல் ராசி லக்னம்ங்கிறது விருச்சிகம், இரண்டாவது Kadagam, மூன்றாவது மீனம். எந்தெந்த ராசிகள் இன்றைய நாள் வந்து கொஞ்சம் நல்லா பணம் காசை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ரிஷப ராசி நண்பர்களுக்கு பணம் வரும், மகர ராசி நண்பர்களுக்கு பணம் செலவாகும், Kanni ராசி நண்பர்களுக்கு நீங்க வேண்டானாலும் சரி பணம் வரும், செலவும் ஆகும், ரெண்டும் கலந்த கலவையா இருக்கப்படுது. யாருக்கு இன்றைய நாள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா சிம்ம ராசி நண்பர்கள், மேஷ ராசி நண்பர்கள், தனுசு ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.